விழாவின் சிறப்பு விருந்தினர் இயற்கை வேளாண் அறிஞர் திரு சாமையன் ஐயா அவர்களையும் ஆந்திராவை சேர்ந்த விதை பகிர்வாளர் திரு அப்பாராவ் அவர்களை மரபு விதை சேகரிப்பு ஆடிப்பட்டம் விதை பகிர்வு நிகழ்ச்சி நடைபெறும். விதைகளை பெற்றோர்கள் செடிகளை வளர்த்து அதில் வரும் விதைகளை தோட்டம் வைத்து இருப்பவர்களுக்கு இலவசமாக பகிருங்கள். சிறப்பு விருந்தினர்களின் சிறப்புக்கு பின் விதைகள் நீங்கள் இருக்கும் இடத்திலே தரு தருவார்கள். சென்னை மாடித்தோட்ட குழுவை வழிநடத்த உறுதுணையாக இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள் பல. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்த உதவிய நம் குழுவை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் உளமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
பொன்னாடை போர்த்த திரு ராஜேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் அழைக்கிறோம். இருக்க ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அப்பாராவ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
Vanakkam. I am Apparao from Hyderabad. I am very sorry, uh, Tamil தெரியாது. So I was permitted by the uh, admins of the group to speak in English. So please excuse me. Firstly, I thank uh, what is it? Chennai Terrace Garden Friends Group admins, Mary Garu and other admins, for inviting me and giving me an opportunity to meet you all. And uh, I am very happy to see a very, very big gathering. It shows that Chennai has lot of, lot, lots of interesting gardeners. I congratulate them, each and every them who make it, have made it to attend today's meeting. Uh, regarding me, I think many of you may, may not be knowing, my name is Apparao. I am doing gardening for the last twenty years.
Logamary sister அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரும்ப திரும்ப. அரிய வகை கிழங்குகள் சேகரிப்பாளர் திரு யுவராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த மோகன் சார் அவர்களை அழைக்கிறோம்.
அடுத்ததாக அஞ்சு வருடங்களாக சுற்றுச்சூழல் இயற்கை வேளாண்மை துறைகளில் பணியாற்றவர். ஓய்வு பெற்ற பின் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்தை பற்றியும் கெமிக்கல் ஃபர்டிலைசர் பற்றியும் கெமிக்கல் பெஸ்டிசைட்ஸ் பற்றியும் விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் ஏற்படும் பாதிப்புகள் பற்றியும் எளிமையாக புரியும்படி நேரடியாகவே கூட்டங்களுக்கு சொல்லித் தருவார். அப்புறம் யூடியூப்ல இவருடைய வீடியோக்கள் அதிகமாக இருக்கு இருக்குங்க, எல்லாரும் போய் பாருங்க. திரு பாமையன் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அப்போ அந்த பேலன்ஸ் ஏன் இருக்குது அப்படின்னா அங்கே தான் நுண்ணுயிர்கள் நிறைய உள்ளே இருக்கும். இப்போ நுண்ணுயிர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ எடுத்துக்கிட்டா அசோஸ்பைரில்லம் தூரம் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. அவ்வளோ ஒன்றோட ஒன்று தொடர்புடையது, அவ்வளோ வலுவான நாமும் இருக்க மாட்டோம். இப்போ தேனீக்களை மட்டும் உலகத்துலேருந்து அப்புறப்படுத்திட்டோம்னு வச்சுங்களேன்.
தம்பி நீங்க சுந்தரா.
ஹலோ, நம் சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய போட்டோ தான் போட்டிருந்தோம் நம்மளுடைய டிபியில லோகோவா. இப்போ வந்து நமக்குன்னு ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு லோகோவை திறக்கிறோம். ஓகேங்களா? எல்லாருக்கும் மகிழ்ச்சியா?
பாமையன் ஐயா அவர்கள், திரு அப்பாராவ் அவர்கள், திரு உழுதுன் சுந்தர் அவர்கள், திரு யுவராஜ் அவர்கள் நம்முடைய சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழுவுடைய லோகோவை திறப்பார்கள். இது நம்முடைய லோகோ, சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழுவுடைய லோகோ, நம் குடும்ப லோகோ. நன்றி நன்றிப்பா.
விரிவா பேசியிருக்காங்க. நேரம் இல்லை, அதனால குறைவா சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இவ்வளோ ஆர்வமா இந்த பகுதியில் இவ்வளோ மக்கள் கூடி இருக்கிறதுன்றது பெரிய மகிழ்ச்சி. தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நிறைய விதை கூடங்கள் நடத்தியிருக்கோம். நாங்கள் நடத்த விதை கூடங்களே நான் பார்த்த அதிக கூட்டம் இருக்கிற கூ இது நிகழ்வா இந்த நிகழ்வு இருக்கு. இங்க இவ்வளோ மக்கள் விதை சார்ந்த இந்த குறிப்பா நாட்டு விதைகளும் இந்த தாவர வகைகள் மீதான விருப்பத்துல இருக்காங்கன்றதே பெரும் மகிழ்ச்சி. இந்த சென்னை அதாவது பெரும் மக் மக்கள் எல்லாமே ஒரே இடத்துல கூடி வாழ்றதுனால இங்க நிறைய சிக்கல் இருக்கு. அதாவது மரங்களோ செடிகளோ மிக குறைவு, தோட்டங்கள் இல்லாம இருக்கு. அதை நிறைவு செய்யற விதமா இங்க இருக்கிற மக்கள் வந்து மாடி தோட்டமோ இல்லை சின்ன சின்ன இடங்கள்ல ஒரு செடிகள் வளர்க்கறதுக்கு நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. அதுல குறிப்பா நீங்க எல்லாரும் மரபு விதைகள் வளர்க்கறது ஆர்வம் காட்டி இருக்கிறது பெரும் மகிழ்ச்சி. ஆஹ் நிறைய பேர் குழந்தைங்க கூப்பிட்டு வந்திருக்கீங்க. ஆஹ் நம்ம அவங்களுக்கு தான் இந்த விஷயத்தை கடத்த போறோம். ஆஹ் இது நம்ம தெரிஞ்சுக்கிறத தாண்டி நம்ம என்னென்ன விதைகள் எல்லாமே இங்க கொடுக்க போறோமோ இது எல்லா விஷயமும் அவங்க இங்கிருந்து கத்துட்டு போவாங்க. ஒவ்வொரு செடியோட பயன்பாடுல இருந்து இங்க ஒரு ஒரு செடி கொடுக்கும் போதும் அதை பத்தின சின்ன தகவல் சொல்லுவாங்க. அதை குறிப்பா கேட்டுக்கங்க. ஏன்னா நிறைய பேர் புதுசா மாடி தோட்டம் பண்றவங்க வீட்டு தோட்டம் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கருத்து வந்து கொஞ்சம் பயனுள்ள வகையில் இருக்கும். ஆஹ் ஏன்னா நாங்க விதை பயிர் நடத்தும் போது என்ன சிக்கல் இருக்கும் அப்படின்னா விதையெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க வீட்டுக்கு. ஆர்வத்துல என்ன விதைனே தெரியாது, வாங்கி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல போய் போட்டோ எடுத்து அனுப்பிடுவாங்க. இது என்ன விதைங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்பாங்க. அது வந்து உங்களுக்கும் பயன்படாது. நீங்க அதை எடுத்துட்டு போறதுனால அதை உற்பத்தி பண்ணவங்களுக்கும் நிறைய நேரம் வரையும். அப்போ உங்களுக்கு தேவையான விதைகளை மட்டும் இங்கிருந்து வாங்கிட்டு போங்க. அது உங்களுக்கு பயன்படுமான்னு பாருங்க. அது இல்லாம உங்களுக்கு இடம் இருக்கா? ஏன்னா சிலருக்கு பத்து தொட்டி வைக்கிறதா இடம் இருக்கும். அதுல ஆல்ரெடி நீங்க ஒரு அஞ்சு தொட்டி செடிகளை வச்சுட்டு இருப்பீங்க. அப்ப அஞ்சு தொட்டி தான் வைக்கிறதுக்கு இடம் இருக்குன்னா நீங்க அஞ்சு செடி தான் வாங்கலாம். இங்கிறது ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நீங்க வாங்கிட்டு போய் சூழல் இல்லாம அந்த விதையை வீணடிக்காதீங்க. ஏன்னா நிறைய ஐநூறு பேர்கிட்ட இங்க விதைகள் வச்சிருக்காங்க. நீங்க இருக்கிறதே முந்நூறு பேர் தான் இருப்பீங்க. ஆனா அவ்வளவு விதைகள் இருக்கு. அதனால விதைகள் எந்த விதமான அங்க பஞ்சமும் இல்லை. எவ்வளவு நாள் விதைகள் உங்களுக்கு கொடுக்குற தயாரா இருக்காங்க சென்னை மாடித்தோட்ட குழு. ஆஹ் விதைகள் தேவை இருந்து அவசியம் உணர்ந்து வாங்கிக்கிங்க. பொறுமையா அதை கேட்டு வாங்கிக்கிங்க. நீங்க நிறைய பேர் செடிகள் எடுத்துட்டு போறீங்க, அந்த ஆர்வத்துல எடுத்துட்டு போய் அதை வளர்க்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா நாங்க இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் விதைகள் கொடுத்துருப்போம். ஆனா அந்த இருபதாயிரம் பேர் பண்றாங்களான்னு கேள்விக்குறிதான். அப்ப நம்ம வாங்குறது இங்க முக்கியம் இல்லை, அதை எடுத்துட்டு போய் வளர்க்கறதுக்கான நுட்பங்கள் அதை இங்க அனுபவத்துல இருந்து அதை வளர்த்து கொண்டு வந்தவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது ஒண்ணு ஒண்ணுத்தையும் நம்ம எப்படி எந்த பருவத்துல வளர்க்கணும், எப்படி பயன்படுத்தணும், அதை தெரிஞ்சு இங்கிருந்து நீங்க கொண்டு போங்க. ஆஹ் இந்த விஷயத்த நம் நீங்க கொண்டு போற விஷயங்களை உங்க வீட்டுல இருக்கவங்கள இன்வால்வ் பண்ண. நிறைய பேர் தனியா வந்திருக்கீங்க, நிறைய பேர் குழந்தைகள் கூப்பிட்டு வந்திருக்கீங்க. நீங்க குறிப்பா அடுத்த டைம் வரும்போது எல்லாருமே குடும்பமா வரணும். நீங்க தனியா வராம உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் சேர்ந்து வந்தீங்கன்னா தான் அந்த அவசியம் புரியும். நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா உங்க வீட்டுல இருக்க சப்போர்ட் பண்ணுவாங்களா, தண்ணி கூட ஊத்த மாட்டாங்க. அப்ப இங்க வந்து பார்த்தாதான் அவங்களுக்கு தெரியும் இதோட அவசியம் என்ன. இவ்வளவு பேர் எவ்வளவு நிறைய வேலைகளை விட்டுட்டு இங்க வந்திருக்காங்கன்னா அதோட தேவையை உணர்ந்துதான் நம்ம இதை நம்ம செயல்படுத்தணும். ஆஹ் உரை அதிகமா வேணாம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் விதை பகிர்வுக்குள்ள போயிடலாம். எல்லாருமே நேரமும் கம்மியா இருக்கு, ஆர்வம் அதிகமா இருக்கு. ஆஹ் நம்ம வந்து விதைகளை பகிர்ந்துக்கலாம். மகிழ்ச்சியான ஒரு இயற்கையான ஒரு உணவை சாப்பிடுவோம், ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். அடுத்ததாக அரிய கிழங்கு சே சேகரிப்பாளர்கள் யுவராஜ் அவர்கள் பேசுவார்கள்.
சென்னை மாடித்தோட்ட குழு நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் உங்களுடைய உழைப்பு வந்து நம்ம கண்ணு முன்னாடியே நிற்கிது. ஏன்னா இவ்வளோ செடிகள் முன்னாடி நிற்கிது. இது இல்லாமல் விதை நிறைய பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே. இதில் ஒரு சிலது தான் கிழங்கா இருக்குது. ஏன்னா நம்ம நான் வந்து கிழங்கு சேகரிக்கிறேன். ஏன்னா ஒரு சில கிழங்கு மட்டும்தான் ஆஹ் நம்ம உணவாக எடுத்துருந்துருக்கோம். இப்போ வந்து பெருசாக ஒரு சிலர்லாம் எல்லாமே ஆஹ் தேட ஆரம்பிச்சிட்டாங்க, கிழங்கை பற்றி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி நம்ம தே- நான் ரொம்ப பெருசாக உரையாற்றல, சின்ன சின்ன டெக்னிக் மட்டும் சொல்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் என்னெல்லாம் கிழங்கு வளர்க்கலாம், எப்படி வளர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ஆஹ் நம்மள ஆர்வத்தை வந்து இன்னும் நிறுத்தி வைக்க தேவையில்லை. அதுக்காக சொ- ஒரு சில சின்ன சின்ன டெக்னிக் மட்டும் சொல்கிறேன். கிழங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சீசன் தாங்க. அதாவது சித்திரை, வைகாசி, இந்த ரெண்டு பட்டம். மே, ஜூன், இதுதான் ரெண்டு பட்டம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி, அதாவது எட்டுலேருந்து பத்து மாதம், நாலுலேருந்து அஞ்சு மாதம், இதுக்குள்ளதான் கிழங்கு வளர்க்க முடியும். நீங்கள் நீங்கள் விதை கிழங்கு தேடுறீங்க அப்படின்னா மார்கழியிலேருந்து மா மாசி வரையும் தேடலாம். மாசி, சித்திரை, வைகாசி இது வரையும் தேடலாம். இது வரையும் தேடி கண்டுபிடிச்சி வச்சிங்கன்னா அதுக்கு அடுத்த சீசனுக்கு வந்து நீங்கள் கிழங்கு வளர்க்கலாம். இப்போ நம்ம ஒரு சில கிழங்கு வந்து எட்டு மாதம் சொல்கிறோம்ல, அப்போ வந்து எதெல்லாம் எட்டு மாதம் பிரிச்சிங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே எட்டு மாசமா வரும். வெத்தலைவள்ளி, மரவள்ளி இதெல்லாமே எட்டு மாசமா வரும். அதுக்குள்ள இப்போ பிரிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி, சக்கரவள்ளி வந்து ஒரு நாலு வந்து ஒரு மூணு மூணு மாசத்துல வந்துடும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு, இதெல்லாமே நம்ம முன்னாடி சாப்பிட்ட கிழங்கா இருக்கும். ஏன்னா நம்ம தேடுறது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு கிழங்கோ இல்லை ரெண்டு கிழங்கோ தான் சாப்பிடுவோம். உருளைக்கிழங்கு இல்லை வந்து இந்த கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கா தான் சாப்பிட்றோம். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு நூறு கிழங்கு, நூறு வகையான கிழங்கு கலெக்ட் பண்ணியிருக்கேன். முந்நூறு வகையான கிழங்கு நான் பார்த்துருக்கேன். எவ்வளோ கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா ஆஹ் நம்ம இதெல்லாம் தொலைச்சிட்டு ஆஹ் மருத்துவமனைக்கு போய் சேர்றோம். ஏன்னா இப்போ நீங்க நார்மலா ஒரு சின்ன குழந்தை பிறந்த உடனே கையில ஒரு கிழங்கு கட்டுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை வளர்த்தி வசம்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எல்லாமே போயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி. ஆஹ் பிள்ளை வளர்த்தி எதுக்கு கட்டுறாங்கன்னா நம்ம ஆஹ் ஜீரணம் ஆகாம இருந்தா அது வந்து அந்த குழந்தை கையில கட்டும்போது நீ அதுக்கு குழந்தை வந்து கடிக்கும். அன்னத்தையும் வந்து அந்த ஜீரணம் ஆகிறதுக்கு அந்த பிள்ளை வளர்த்தி வசம்பு வந்து தே- தேவைப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க ஆரோரூட்னு சொல்லி கூவை கிழங்கு, கரவெட்டி கிழங்கு. இதை வந்து ஜீரணம் அதிகமாச்சுன்னா, பேதி ஆச்சுன்னா இந்த கிழங்கு கொடுப்பாங்க. அப்போ வந்து கிழங்கு வந்து ஒரு மனுஷனுக்கு முன்னாடி இருந்தா எவ்வளவு முக்கியமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. ஆஹ் இதுல வந்து இதெல்லாமே மேக்சிமம் ஆறு மாசம், எட்டு எட்டு மாசம் ஆகும். இந்த வெத்தலை வள்ளியில ஒரு சில கிழங்குகள் இருக்கு. இப்ப எல்லாமே தேடுறது இந்த பர்பிள் யாம் தேடுவீங்க. அதை விட தாண்டியுமே இன்னும் சுவையான கிழங்குகள் நிறைய இருக்கு. இந்த தூண் தூண் வெத்தலை வள்ளின்னு சொல்லுவாங்க, அதிகமா சுவையா இருக்கிறது அதுதான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிரியாணி வாசனை வரக்கூடிய ஒரு வெத்தலை வள்ளி இருக்கு. நீங்க அதெல்லாமே இன்னும் தேடலாம். ஆஹ் அப்புறம் ஆஹ் கிட்டத்தட்ட வெத்தலை வள்ளியில மட்டுமே ஒரு எண்பது ரகமான வெத்தலை வள்ளியை நான் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம தேடுறது அதிகபட்சம் பர்பிள் யாம் மட்டும்தான் அதிகமாக தேடுறோம். நீங்கள் உங்கள் ஒவ்வொரு என்ன உணவு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கிழங்குகள் நிறைய இருக்குது. அப்புறம் மரவள்ளி நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு டெக்னிக் ஈஸியாக சொல்லலாம். ஏன்னா வந்து சிலர் வைப்பாங்க, சரியாக கிழங்கு வைக்காது அப்படின்வாங்க. மரவள்ளிக்கு அதிகமாக என்னென்னா வெயில் தேவைப்படும். அதில் இன்னொரு டெக்னிக் இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டு லேயராக அது கிழங்கு வளர்க்கலாம். நீங்கள் நார்மலாக கட் பண்ணி வைக்கும்போது கீழே அந்த கட் பண்ண இடத்துல இருந்து ஒரு லே வே வேர் வரும். வேர்னு பிடிச்சி தான் ஒரு கிழங்கு வைக்கும். அப்போ என்னன்னா அந்த கிழங்கு மேலே ஒரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சில் திரும்ப அந்த தோல் மட்டும் எடுத்துட்டு திரும்ப நட்டுட்டீங்க அப்படின்னா நடும்போதே ஒரு அதாவது அந்த கிழங்குலேருந்து மேலே ஒரு தோல் மட்டும் கட் பண்ணி எடுத்து நட்டிங்கன்னா கீழேயுமே கிழங்கு வைக்கும், மேலே ஒரு கிழங்கு வைக்கும். அப்போ வந்து ஈல்டு அதிகமாகும். நீங்கள் வந்து இந்த மரவள்ளியில் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணலாம். சக்கரவள்ளி சக்கரவள்ளி நாலு மாதம் தான் புரட்டாசிக்கு நடுவாங்க. சிலர் என்னன்னா சக்கரவள்ளி நட்டுட்டு கிழங்கே வைக்க மாட்டேது அப்படின்வாங்க. ஏன்னா அதில் நிறைய புரோட்டீன்ஸ் வகையும் இருக்குது. கரெக்டான சீசன் தானே புரோட்டாசிலேருந்து தை வரையும் நடலாம். இதில் நாற்றங்கள் நிறைய இருக்குது. ஆனால் இப்போ தேடுறது பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் சக்கரவள்ளின்னு, அது பீட்ரூட் அப்புறம் கேரட் கலர், இந்த ரெண்டு தான் அதிகமாக தேடுறீங்க. அதை தாண்டி சிந்தாமணின்னு சொல்லி ஒரு அழகாக இருக்குது. நீங்கள் அவிக்கும் போது வந்து மஞ்சள் கலர் இருக்கும். அது மானாவாரியாக வரக்கூடிய ஒரு கிழங்கு. நீங்கள் அது பச்சையாக சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி கிழங்குலாம் இன்னும் தேடி கண்டுபிடிச்சி பண்ணலாம். சக்கரவள்ளியிலுமே நீங்கள் அதிகமாக ஈல்டு எடுக்கணும்னா சின்ன சின்ன கட்டிங்காக வைக்காம ஒரு தொட்டி வைக்கிறீங்கன்னா அந்த தொட்டியிலே அந்த சுற்றி கிழங்கு, அதாவது இந்த ஒரு கொடி இருக்குன்னா ஃபுல்லாக சுற்றிட்டு அங்கங்கே மண் வச்சிங்கன்னா அங்கே எங்கெல்லாம் வேர் வைக்கிறதோ அங்கெல்லாம் வந்து கிழங்கு வைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய டெக்னிக் இருக்குது. இதை பற்றி நல்லா தேடுங்க. நன்றி.
பேருக்கு இன்னைக்கு விதைகள் கொண்டு வந்திருக்காங்க. புதுக்கோட்டையில விஓவா இருக்காங்க. பணிக்கு இடையிலையும் நிறைய பேர்த்துக்கு விதை பயிரை இலவசமாகவே தந்துகிட்டு இருக்காங்க. அப்பாராவ் சாருக்கு நண்பர்களுக்கு நன்றி, தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி. விதை பகிர்வு நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நடத்த நடத்தி உதவிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது விதை பகிர்வில் அப்பா ராவ் கலந்து கொண்டு விதை பகிர்வை ஆரம்பிக்க போகிறார். சுந்தர் அவர்களும் ஆரம்பிக்க போகிறார். சுந்தர் அவர்களும் அவர் அவர்கள் இடத்தில் நிற்க வேண்டும். அவர் அவர்கள் இடத்தில் இருங்க. தனியை தங்கவேல் அவர்கள்.
இல்ல இல்ல, இந்த லைன் பிரகாரம் தான் அவங்க லைன். இல்லடா இல்லடா, இருடா இருடா. இந்த லைன் இந்த லைன் இந்த லைனோட தான்.
அப்பா ராவ் அவர்கள் திரு எல்லாரும் அனைவருக்கும் அன்பளிப்பாக கொடுத்தாங்க. மிகவும் சிறப்பாக செயல்படுகிறார் நிதிஷ் கார்டன். இப்போ மேடம் நீங்க மேடம் இப்பொழுது அனைவருக்கும் விதைகளை கொடுப்பார். நீங்கள் அங்கேயே அமர்ந்தால்
அனைவருக்கும் வணக்கம். நிக்கிற யாருக்குமே விதை கிடையாதுப்பா. ஸ்டெப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் விதை கொடுங்க. ஸ்டெப்ல இருக்கிறவங்க மட்டும் விதை கொடுங்க. நிக்கிறவங்களுக்கு விதை கொடுங்க. பாலா சார், பாலா சார் கொடுக்காதீங்க. ஸ்டெப்ல இருக்கிறவங்களுக்கு போய் கொடுங்க. நிக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. ஸ்டெப்ல ஸ்டெப்ல மேல போங்க. ஒன்றரை மணில இருந்து இப்ப ஸ்டெப்ல உட்கார்ந்து இருக்காங்க வெயில்ல. அவங்களுக்கு கொடுங்க ஃபர்ஸ்ட். போங்க, மேல போங்க.
பாலா சார், உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு மாத்திரம் கொடுங்க. தங்கராஜ் பிரதர், உட்காரவங்களுக்கு மாத்திரம் கொடுங்க ப்ளீஸ். செடிகளை அட்மின் அட்மின்ஸ் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து செடிகள் எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுங்கப்பா. செடிகளை கொடுக்க ஆரம்பிங்கப்பா.
அப்புறம் ஆ அவங்க அவங்க எடுத்துட்டு அந்த கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடுங்க. உங்க கையால கொடுங்க. நீங்க கொடுக்க பாக்கெட் விதை போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். யாருமே வெறுமனவா சொல்ல தேவையில்ல. விதைகளை வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க.
சிஸ்டர்
ஃபர்ஸ்ட் செடி கொடியெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா எடுத்துக்கங்க.
கொடுங்க.
எடுத்துட்டு போய் கொஞ்சம் ஸ்டெப்ல உட்காருங்க.
திராட்சை திராட்சை, ஆமாங்கண்ணா, கருப்பு திராட்சை.
தயவு செய்து ஸ்டெப்ஸ்ல போங்க. எல்லாம் கீழே போங்க. மேலே வேண்டாம். தயவு செஞ்சு கீழே போங்க. ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செய்து கீழே போங்க.